அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஓஹெச் இஸ்லாம் சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, அருள்மறையாம் திருக்குரானுக்கு விளக்கமளிப்பதில் நபித்தோழர்களில் முதன்மையானவர் என்று அறியப்பட்டவர் அப்துல்லா பின் அப்பாஸ் அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களிடத்தில் ஒருவர் கேட்டார், இறை தூதர் சுலைமான் நபி அவர்கள் பறவைகளின் மொழிகளெல்லாம் அறிந்தவர்கள், கடலில் மூழ்கி முத்தெடுக்கின்ற ஜின்னுகளையும் தன் கைவசத்தில் வைத்து ஆட்டி படைத்து கொண்டிருந்த ஒரு மாமன்னர். அவர்கள் ஹுதுஹுது என்கிற ஒரு பறவையை உளவு வேலை செய்வதற்காக வேண்டி எப்போதும் தன்னுடைய கண் பார்வையிலேயே வைத்திருப்பார்கள். பூமிக்கு அடியில் நீரோட்டம் எப்படி இருக்கிறது என்பதை கூட கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது அந்த ஹுதுஹுது என்கிற உளவு வேலை பார்க்கக்கூடிய பறவை. எதிரி நாடுகளுக்கு சென்று சுலைமான் நபியினுடைய அரசாட்சிக்கு எதிராக ஏதேனும் சதிகள் நடக்கின்றனவா என்பதை கூட புலனாய்வு செய்து வந்து சொல்லக்கூடிய ஆற்றல் கொண்டது ஹுதுஹுது என்கிற அந்த பறவை. அப்படிப்பட்ட பறவை வேடன் விரிக்கின்ற வலையில் எளிதாக போய் மாட்டிக்கொள்கிறதே, அது எப்படி என்று ஒருவர் கேட்டார். பூமிக்கு அடியில் ஓடுகின்ற நீரோட்டத்தை கூட அறியக்கூடிய அந்த பறவை ஒரு வேடன் வலை விரித்து அதன் மேல் தானியங்களை தூவி வைத்தால் தானியத்துக்கு கீழே இருக்கக்கூடிய வலையை அது எப்படி பார்க்காமல் போய் எடுத்து மாட்டிக்கொள்கிறது என்பதுதான் கேள்வி. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், என்ன செய்வது தம்பி, மரணம் வந்துவிட்டால் வலைகள் கண்ணுக்கு தெரிவதில்லை, தானியங்கள் மாத்திரம்தான் தெரிகின்றன என்று சொன்னார்கள். மரணம் வந்துவிட்டால், அதற்கான நேரம் வந்துவிட்டால் ஏதாவது ஒரு ரூபத்தில் அது வந்து சேர்ந்து விடும். மரணத்திலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது, யாரும் மரணத்தை தள்ளி போடவும் முடியாது, தப்பிக்கவும் முடியாது. எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் அறுபத்து மூன்றாவது அத்தியாயத்தின் பதினோராவது வசனத்தில் கூறுகின்றான், வலன் யுஅக்கிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. வாழ்வின் தவணை முடிந்துவிட்டால் அதில் யாருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் கிரேஸ் பீரியட் எனப்படுகின்ற தள்ளி போடக்கூடிய அவகாசத்தை யாருக்கும் இறைவன் கொடுப்பதில்லை. வரலாற்றில் புகழ்மிக்க ஒரு பேரறிஞராக, ஹதீஸு கலையில் நபிமொழி துறையில் ஆற்றல் மிக்க பேரறிஞர் என்று போற்றப்படக்கூடிய இமாம் முஸ்லிம் அவர்கள். இமாம் புகாரி அவர்களின் நூல் முதலிடம், இரண்டாவது இடத்தை பெற்றிருப்பது இமாம் முஸ்லிம் அவர்களுடைய சஹீஹ் முஸ்லிம் என்கிற நூல். அந்த சஹீஹ் முஸ்லிம் என்கிற நூலை எழுதிய இமாம் முஸ்லிம் அவர்கள் ஒரு நபிமொழியை ஒரு நாள் அவர்களுக்கு புரிந்து கொள்வதிலே பெரும் சிரமம் ஏற்பட்டது. எப்படியாவது அந்த நபிமொழியை இன்றைய இரவுக்குள்ளாக நாம் புரிந்து விட வேண்டும், அதிலிருந்து சட்டங்களை அகழ்ந்தெடுத்து விட வேண்டும் என்கிற ஒரு ஆர்வ மிகுதியில் தன்னுடைய அறையின் கதவை பூட்டி கொண்டு தன்னுடைய இல்லத்தில் இருந்த பெண்களிடத்திலெல்லாம், யாரையும் இன்றைக்கு நான் சந்திக்கப் போவதில்லை, யாரும் என்னை சந்திக்க நேரம் கேட்டால் அவர்களுக்கு நேரம் கொடுக்காதீர்கள் என்று சொல்லிவிட்டு அறை கதவை பூட்ட முற்பட்ட வேளையில் இல்லத்து பெண்கள் சொன்னார்கள், ஒரு கூடையிலே பேரித்தம்பளம் வைத்திருக்கின்றோம், பசியோடு இருக்கின்றீர்கள், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் ஆய்வு செய்ய வேண்டியது இருக்கிறது. அந்த ஆய்வு அப்படியே நீண்ட நெடு நேரம் செலுத்தினால்தான் விளக்கம் கிடைக்கும். இடையிலே ஆங்காங்கே சில துண்டிப்புகள், சில இடைவெளிகள் ஏற்படுமானால் அந்த ஆய்வின் ஓட்டத்துக்கு அது ஒத்து வராது என்று சொல்லிவிட்டு கதவை பூட்ட முற்பட்ட போது, இல்லை வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு கூடை பேரித்தம்பழத்தை கொடுத்து விட்டார்கள். தன் வலது வலது கை பக்கமாக அந்த பேரித்தம்பழம் பழ கூடையை வைத்துக் கொண்ட இமாம் முஸ்லிம் அவர்கள் அந்த நபிமொழியை, அது சார்ந்த விளக்கங்களை, அதனுடைய பின்னணியை இவையெல்லாம் மனதிலே ஓட்டிக்கொண்டு என்ன பின்னணியில் இந்த நபிமொழி சொல்லப்பட்டிருக்கும் என்பதை ஆய்வு செய்து கொண்டே வலது கை பக்கத்திலே இருந்த அந்த பேரித்தம்பள கூடையில் இருந்த பேரித்தம்பழங்கள் ஒவ்வொன்றையாக எடுத்து எடுத்து வாயில் போட்டுக்கொண்டே இருந்தார்கள். வாயிலே போடுவதும் கொட்டையை எடுத்து வெளியிலே போடுவதுமாக ஒரு புறத்தில் அனிச்சையாக அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கத்தில் அவர்களுடைய மூளை வாசிப்பிலே இருக்கிறது, சிந்தித்து கொண்டிருக்கிறது. என்ன நடந்திருக்கிறது என்றால், ஒரு கூடை முழுவதும் இருந்த பேரித்தம்பழங்கள் அத்தனையையும் அன்றைய இரவில் இமாம் முஸ்லிம் அவர்கள் சாப்பிட்டு முடித்து விட்டார்கள். அன்றைய அதிகாலையிலே இருந்து அவர்கள் உடல் நலம் குன்றத் தொடங்கினார்கள். உடல் மெலிந்தது, நலிந்து போனார்கள். அதுவே அவர்களுடைய மரணத்துக்கு காரணமாக அமைந்தது. மரணம் வந்துவிட்டால் அது யாருக்கும் தாமதப்படுத்தப்படுவதில்லை. வரலாற்றில் இன்னொரு செய்தியை சொல்கின்றேன் உங்களுக்கு. பகீபுனு முஹல்லத் என்கின்ற ஒரு நபிமொழித்துறை வல்லுனர், அந்தலுஸ் என்கின்ற ஸ்பெயின் நாடு முஸ்லிம்களுடைய ஆட்சியின் கீழ் எழுநூறு ஆண்டு காலம் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள். பகீபுனு முஹல்லத் நபிமொழித்துறையின் ஆற்றல் மிக்க பேரறிஞராக திகழ்ந்தவர்கள். அவர்கள் அதிகாலையில் வெளியிலே அவசரமாக கிளம்ப முற்படுகிறார்கள் பாடசாலைக்கு சென்று பாடம் நடத்துவதற்கு. எதையாவது நீங்கள் சாப்பிட்டு விட்டு போங்கள் என்று வீட்டின் பெண்கள் கட்டாயப்படுத்துகிறார்கள். சமையல் தயாராகிவிட்டது, உணவு ரெடியாகிவிட்டது என்று. சரி சரி கொண்டு வாருங்கள் என்று அவர் சொன்னார். கொஞ்சம் சூடாக இருக்கிறது, சூடு ஆற்றி அதை சாப்பிட்டுக் கொள்ளுங்கள் என்று வைத்து விட்டு போய்விட்டார்கள். பாடத்துக்கு அவசரமாக செல்ல வேண்டும், நேரமாகிவிட்டது என்பதன் காரணமாக அவர்களுக்கு முன் வைக்கப்பட்ட ஹரீசா என்கின்ற சுவைமிக்க அந்த இனிப்பு பானத்தை சூட்டோடு சூடாக அவசர அவசரமாக எடுத்து வாயிலே வைத்தார்கள். வழக்கத்துக்கு மீறி ஒரு பெரும் அலறல் சப்தம் அவர்களுடைய அறையிலே இருந்து வெளிப்பட்டது. பிறகு அவர்கள் கடும் சூடு தாங்க முடியாமல் மயக்கமடைந்தார்கள். லுஹர் தொழுகை நேரம், சூரியன் உச்சிக்கு வருகின்ற நேரம் வரையிலும் மயக்கத்தில் அவர்கள் இருந்தார்கள். பிறகு மெல்ல விழித்தார்கள். மறுநாள் இரவு சகர் சாப்பிடுகின்ற வேளையில் அவர்கள் இறைவனிடம் போய் சேர்ந்தார்கள். பகீபுனு ஹல்லத் அல் அந்துலுசி. மரணத்துக்குரிய நேரம் வந்துவிட்டால் காரணங்கள் எங்கிருந்தாவது வந்துவிடும். வரலாற்றில் அப்பாசிய கிலாஃபத் என்று சொல்வார்கள். ஈராக் நாட்டினுடைய பக்தாதை தலைமையிடமாக கொண்டு அப்பாசிய வம்சாவளி ஆட்சி ஆறு நூற்றாண்டுகளுக்கு இந்த உலகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக ஐரோப்பாவிலும் ஆசியா கண்டத்திலும் தன்னுடைய புகழ் கொடியை, ஆதிக்க கொடியை நிலைநாட்டி கொண்டிருந்த அரசு அப்பாசிய கிலாஃபத்தின் அரசு. அந்த வம்சாவளி ஆட்சியிலே ஹலீஃபா முஅத்தமித் அலல்லா என்கிற ஒரு புகழ்மிக்க ஹலீஃபா இருந்தார். அவர் பார்க்காத உணவா, வாசம் செய்யாத மாளிகையா, அவர் பருகாத பானங்களா, மன்னர் அல்லவா? அவருக்கு ஒரு நாள் இரவிலே உணவு முன்வைக்கப்பட்டது. ஏதோ ஒரு நினைப்பில் வழக்கத்துக்கு மாறாக பெருந்தீனி போல் அன்றைக்கு அவர் சாப்பிட்டார். பிறகு வயிறு முட்ட தண்ணீரை குடித்தார். காலையிலே விழிக்கவில்லை, மரணமடைந்து விட்டார். அன்பானவர்களே, ஒவ்வொரு செயலிலும் கவனம் செலுத்துங்கள். மரணத்தை நாம் தள்ளி போட முடியாது, மரணத்தை தவிர்க்கவும் முடியாது. அதற்காக வலியச் சென்று மாட்டிக்கொள்ளவும் கூடாது. ஒவ்வொரு செயலிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டுமே அன்றி கவனக்குறைவாக இருந்துவிட்டு அல்லது கவனத்தை வேறெங்கேயோ வைத்துவிட்டு இறைவன் மீது பழியை போடுகின்ற அந்த மூடத்தனமான சிந்தனைகளை ஒருபோதும் நீங்கள் சொல்லாலோ செயலாலோ வெளிப்படுத்தக்கூடாது. செயல்களிலே கவனம் செலுத்தினால் மகிழ்ச்சியோடு வாழலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.